நல்லா தெரியும் உனக்கு. ஒரு கேள்வி கேட்கறேன், எப்படி நீங்க கணக்கடிக்க கணக்கு கட்ட முடியுமா? தெரியும் என்ன
6 வருஷமா கால் 6 வருஷமா ஹாஸ்பிட்டல் சுற்றி ரெண்டு கால் வர மாட்டேன்.
ஏவன்
கீழே உக்காந்தாலும் ஏந்து வர மாட்டேன்.
கேளு, 6 வருஷமா முடியலையா?
சுற்றி நடக்கிற
நான் கொண்டு வரேன்.
செப்பல் வந்து ரெண்டு கால் வந்து ஸ்கேன் எடுத்து எல்லாம் ஆப்ரேஷன் பண்ண முட்டி தேஞ்சிச்சுன்றாங்க.
என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல?
அதெல்லாம் நான் பண்ண முடியாது, வயசாகி போச்சு, முட்டாச்சு, நடக்க முடியல. இன்னும் 6 ஒரு வருஷமா உடம்பு ரொம்ப பிரச்சனை பண்ணு புது
எங்க வரீங்க? கூட சொல்ல வேண்டியது தனியாக வந்து சொன்னா அனுப்பிச்சு இதே மாதிரி பண்றீங்க.
அதனால பரவாயில்ல, நான் போயிட்டேன்.
இல்ல சார், தனியா வர லேடிஸ்க்காக கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் சீக்கிரம் அனுப்பிச்சு அதுதான் சொல்றேன் நான்.
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
கொஞ்சம் முக்கிய ஆஃபர் தெரிஞ்சு சொல்லிட்டாங்க.
ஆமா, முட்டி ஆப்ரேஷன் பண்ணி நான் பண்ண மாட்டேன். எம்ஆர் ஸ்கேன்லாம் எடுத்தாச்சு, எதுவும் நான் பண்ண மாட்டேன். இது வந்து
சரி, இப்ப கால் வலி கால் முட்டு வலி குறைஞ்ச குறையணும் பாரு, நடந்து போ, அதான் தெரியும் உனக்கு.
நடக்க முடியலையா, உட்காந்து ஏன் முடியல.
உட்காந்து எந்திரிச்சு பாருமா. இப்ப
ஸ்கேன் பண்ணுங்களா?
போயிட்டு
கால் ஃபுல்லா வலிக்குதையா, முட்டி வலி லேசா வலிக்குது, கால் ஃபுல்லா வலி.
இது வலி போச்சே இல்லையா, முட்டி வலி. வா, ஓகே. கால் சொல்லல, அதான் காலை சொல்லலாமான்னு கேட்டேன்.
நெஞ்சு உடம்பு என்ன
அது விட்டு
ஏன் வாசல் நிறைய நிக்காதீங்க, தள்ளி.
கால் கால் மாதிரி
கால் மடங்கு.
வாங்க, கொஞ்சம் பேர் நடக்காத செய்யாத வாய் உண்மையான கூட உடைக்க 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 அந்த மாதிரி எண்ணிட்டு கஷ்டமா இருக்கு. அது பண்ற வேலை தான். இந்த மாதிரி பண்ணாத ஆள் வந்துட்டு கை நிற்கு இந்த மாதிரி கேமரா ஆளுக்கு கேமரா சொல்லுங்க.
சார் அம்மண்ட இருந்தேன். குரோம்பேட்டை அஸ்னாபுரத்தில் இருக்கிறேன். அங்கேருந்து நான் வரேன்.
அவரோட சிவப்பா இருப்பாங்க அம்மா ட்ரெஸ் போட்டு
அங்கே மூட்டு வலி, கால் இது நடக்க முடியாத ஆகிப்போச்சு. உக்காந்தா ஏந்துக்க முடியல.
ஏமா
அவ்வளோ பிரச்சனை இருந்தது எனக்கு. எவ்வளோ டாக்டரை பார்த்தேன், ஒன்றும் சரி வரல. ஒருத்தர் சொன்னாங்க, அதை வச்சு இங்கே வந்தேன். இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
எங்க போனா
யாராவது காசு வாங்கிட்டு வைத்தியம் பாக்குறாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, காசெல்லாம் எதுவுமே கிடையாது.
திருப்தியா இருக்கா?
ரொம்ப திருப்தியா இருக்கு, திருப்தியா இருக்கு.
அன்னதானம் எல்லாம் எப்படி இருக்கு ஐயா? வெளியே வெளியே கண்டுக்கப்பா.
கீழே கீழே.
நீங்க நல்லா ஊதுங்க.
அவர் எப்ப பண்ணாரு?
இல்லைங்க, வாயை திறந்து பேசுங்க.
கம்மியாக தான்.
கம்மியா இருக்குல்ல, இந்த மாதிரி வீட்டுல படிக்கணும்னா
எங்க இருந்து ஐயா வரீங்க?
திருமலை வாயில்.
என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
கால் உட்கார முடியலன்னு.
ஐயா ஐயா.
என்ன பிரச்சனைக்காக?
கால் உட்கார முடியலன்னு வந்தேன். இப்போ பரவாயில்ல.
எத்தனை வருஷமா இருக்கும்?
ஒரு 3 வருஷமா இருக்கு.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
மாத்திரை தான் ஹாஸ்பிட்டல்.
மாத்திரை மருந்துக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
ஒரு 2-4,000 ஆயிரம் செலவு பண்ணிருக்கோம்.
இப்ப ஐயா கிட்ட வந்தோடனே எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
ஐயா எதுவும் காசு வாங்கி வைத்தியம்?
இல்லை இல்லை, வாங்கல.
அன்னதானம் எப்படி இருக்கு ஐயா?
ஆ, நல்லா இருக்கு.
இங்க வந்துட்டு போறது உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
ஆ.
வலி சரியாயிடும் நீங்க வந்தீங்க, சரியாச்சா இல்லையா?
ஆமா, பரவாயில்ல.
முன்னாடிக்கு இப்ப பரவாயில்லையா?
ம்.
திருப்தியா?
நான்
காலம்.
புரியுதா? உண்மையா பொய்யா? சில நேரத்துல எதுனா யாருமே தெரிய மாட்டேங்குது.
அத்தனை உள்ளது.
புரியுதாம்மா? ரொம்ப இருக்கக்கூடாது.
உன் கட்ட தெரியாது.
உண்மைன்னா எல்லாத்தையும் அனுசரிச்சு போகணும்.
பக்கம்.
ஒரு கட்டாயி அக்கா.
எதுவும் தேவையில்லை, இந்த சாப்பிட்டு சொல்லி போச்சு.
போய் ராம வைக்கணும். போய்தான் ராம வைக்கணும்.
நாம
வாங்கி வாங்கி வாங்கி. சொல்லு, அப்படி நில்லு. வையா இல்லை என் குழந்தை மாதிரி வச்சு திரும்பி வையான்றா நீ திரும்ப திரும்ப அங்கே தான் கொண்டு வரேன். வை, நல்லா மூடு.
கூட்டு மூளை உடம்புல எல்லாம் பரவாயில்ல, எல்லாம் மாறிடும். இங்க வந்து
ஐயா மூணு
மனநோய்
மூணு எவ்வளோ நேரம் தான் எடுப்பீங்க?
எவ்வளவு நேரம் எடுக்கும்னு கேக்குறாரு. போக மாட்டேங்குது.
விட்டு வந்துருங்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான், கிளம்புமா கிளம்பு.
நான் எதுவும் சொல்லி அனுப்பிட்டேன்.
கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கு.
கேள்வி கேட்டால் கூட சரி ஐயா பார்த்து நாம யூஸ் பண்ணாலும் மிச்சம்.
இருந்தாங்க, இது
ஏய், என் அம்மா வேற ஏன் மருந்து அடிக்கிறான் வந்து கொண்டிட்டு வந்து அடுத்து ஏன் வந்துருங்க.
ஏமாங்க.
அதெல்லாம் கேட்டு.
இறந்துட்டு.
மாதிரியா கொஞ்சம் வேணாம். உங்களுக்கு.
ஐயா வணக்கம். நாங்கள் போரூர் ஐயா கோயிலேருந்து பேசுகிறோம். இன்னைக்கு வந்து அன்னதானம், சிறப்பு அன்னதானம் வந்து போட்டாங்க. வந்து பெங்களூர்ல இருந்து லட்சுமி அம்மா, அவங்களுடைய பையன் வந்து விக்னேஷ், அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு சிறப்பு அன்னதர்மம் நடைபெற்றது போரூர் ஐயா கோயில்ல ஸ்வீட்டோட.
ஐயா வணக்கம். நாங்கள் போரூர் ஐயா கோயிலேருந்து வச்சுருக்கிறோம். ஐயா வந்து ஜனவரி மாதம் அரிசி பருப்பும் வர்ற மக்களுக்கு அன்னதானமாக வழங்குறாங்க. வந்து மக்கள் வந்து அன்போடு வாங்கிட்டு போங்க. அமெரிக்காவில் ரவிராவ் ஐயா அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்களால முடிஞ்ச அன்னதானத்துக்கு தர்மம் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் அரிசி பருப்பு ஐயா எல்லாத்துக்கும் அன்னதானம் வழங்குறாங்க தாய்மார்கள்லாம். ஐயா ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கெல்லாம் வந்துடணும். ஜென்ஸ் வரும்போது வேஷ்டி கட்டி வரணும்.